நமஸ்காரம். Astro Brindha கோயம்புத்தூர்ல இருந்து. இத்தனை வருஷம் ஜாதகம் பார்க்கறதுல இவ்வளோ கிளைண்ட்ஸை கிராஸ் பண்ணும்போது எல்லார்கிட்ட இருந்தும் காமனா வரக்கூடிய ஒரு கேள்வி எப்பவுமே, இதுல தப்பு கிடையாது, எதுவும் தவறு கிடையாது, இப்படி கேட்கக்கூடாதுங்கிற ஒரு இது கிடையாது, ரூல்ஸ் கிடையாது. ஆனா எல்லாருமே தவறாம கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா லாஞ்சிட்டிவிட்டி. என்னோட ஜாதகம் அவங்களுக்கு பார்த்தாங்கனாலும் சரி, யாருக்கு பார்த்தாலுமே சரி, என்னோட கணவரோட ஆயுசு எவ்வளோ காலம் இருப்பாங்க, நான் எவ்வளோ காலம் இருப்பேன், என் குழந்தை எவ்வளோ காலம் இருப்பான். ஸோ இந்த கேள்வி வந்து எப்படி இருந்தாலும் ஹியூமனுக்கு வந்துருது. அதை வந்து என்கிட்ட கட்டாயம் கேட்டுறாங்க. நான் ஒவ்வொருத்தர்கிட்டயுமே நான் ஒரு விஷயத்த திருப்பி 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 இத்தனை வருஷமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற விஷயத்த உங்ககிட்ட இப்ப நான் சொல்றேன். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். லாஞ்சிட்டிவிட்டி அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ள வரும். மூணாம் பாவம் கம்ப்ளீட்டா டிஸ்டர்ப் ஆயிருக்கும். ஒரு ஆண் இறக்கணும் அப்படின்னா யாரோ ஒரு அம்மாக்கு அவங்க பையன், அப்பாக்கு ஒரு பையன், யாரோ ஒரு பெண்ணுக்கு கணவனாக இருக்கக்கூடும், யாரோ ஒரு குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கக்கூடும். ஒரு லேடியோட லாஞ்சிட்டிவிட்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா யாரோ ஒரு அப்பா அம்மாக்கு மகளாக இருக்கக்கூடும், ஒரு ஆணுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய, ஒரு குழந்தைகளுக்கு அம்மாவாக இருக்கக்கூடும். சோ இவங்க ஜாதகத்துல லாஞ்சிட்டிவிட்டியோட க்ளூ மற்றவர்களுடைய ஜாதகத்துல ஒரு ஹிண்ட் கிடைக்கும். தசாபுத்தி கோச்சாரம் சரியில்லை, ஒரு கண்டம் இருக்கு, திங்ஸ் are not good அப்படிங்கிற க்ளூ கிடைக்கும். ரெண்டாவது, ஒருத்தரோட உயிரை பத்தி நம்ம லாஞ்சிட்டிவிட்டி பத்தி பார்க்கணும் அப்படின்னா அவங்க மூணாம் பாவம் டிஸ்டர்ப் ஆயிருக்கும், விருச்சிகம் டிஸ்டர்ப் ஆயிருக்கும், எட்டாம் பாவம் டிஸ்டர்ப் ஆயிருக்கும், எட்டாம் அதிபதி டிஸ்டர்ப் ஆயிருக்கும், லக்னமும் லக்னாதிபதியும் டிஸ்டர்ப் ஆயிருக்கும். அப்போ நம்ம KRS இருக்காரு, KR Subramaniam sir மதுரையில, அவர் தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட அஸ்ட்ராலஜி டிபார்ட்மெண்டோட ஹெட். அங்கதான் நான் பிஜி பண்ணேன், MA astrology பண்ணது அவரோட கைடன்ஸ்ல தான். அப்போ அவரு டெத் கிளாஸ் மட்டுமே எடுத்தாரு. இறந்து போனவங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு அந்த டெத் கால்குலேஷன் பண்றது, இவங்க எந்த வருஷம் பிறந்தாங்க, எந்த வருஷம் இறந்தாங்க, என்ன மாதிரி ஒரு காம்பினேஷன் வரும்போது இவங்க இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் இருந்தது. அன்னைக்கு மொத்தமே ஒரு 3-4 ஜாதகம் தான் ஒர்க் அவுட் பண்ணினோம். ஆனா அக்யூரேட்டா மீட் ஆச்சு. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இவங்க இந்த காலகட்டத்துல உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கால்குலேட் பண்றதுக்கே மினிமம் 30 நிமிஷத்துல இருந்து 40 நிமிஷம். அது என்ன மாதிரி ஒரு ஸ்லோ லேர்னர்லாம் அதை எடுக்கணும்னா மினிமம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணணும். ரெண்டாவது நான் சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன, நீங்க ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் இயற்கை எல்லா விஷயத்தையும் மனிதர்கள் கையில கொடுத்துறாது. எஸ்பெஷலி கலியுகத்துல யாராவது ஒருத்தரோட சாவை பத்தி ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது காக்கா உட்கார பணம்பல விழுந்த கதையா தான் இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல 1000த்துல 1 லட்சத்துல 1 கோயின்சிடன்ஸா இருக்க முடியுமே தவிர, இன்னார் இந்த காலகட்டத்துல இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ஜோசியருக்கு நீங்க அங்கேயே உட்கார வச்சு அப்பவே பாத பூஜை பண்ணி அங்கேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அவங்க பூமியில இருக்கவே முடியாது. அந்த பவர் மனுஷங்களை கொடுத்தாச்சுன்னா மனிதனை விட கேவலமாக கையாளக்கூடிய ஒரு உயிரினம் பிரபஞ்சத்திலே இருக்க முடியாது. அதனால அந்த பவர் என்றைக்குமே மனிதர் கையில கிடைக்காது, கலியுகத்துல எஸ்பெஷலி.
சோ யாரும் அப்படி சொன்னாலுமே நம்பிடாதீங்க. ஒரு கண்டம் இருக்குன்னு ஒரு க்ளூ கொடுக்க முடியுமே தவிர உயிர் போயிரும், உயிர் பிழைக்க கூடுங்கிற விஷயத்தை யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. தயவு செய்து எந்த ஜோசியத்தையும் அதை கேட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் நிம்மதி போயிரும். ஒண்ணும் இல்லைங்க, என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு, என் புருஷனுக்கு, எங்க அம்மாக்கு, எங்க அப்பாக்கு, என் வீட்டுல இருக்கிற சிவா, இவங்க மீனு, இவங்களோட லாஞ்சிட்டிவிட்டி எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. 2040ல சிவாக்கு உயிருக்கு கண்டம் இருக்கு, 2033ல உனக்கு உயிருக்கு கண்டம் இருக்குன்னா இன்னையில இருந்து எனக்கு பச்சை தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது நிம்மதியா. அன்னையில இருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஓ ஓகே மேடம், ஓ நீங்க லைஃப் உங்க வாழ்க்கை துணையோட மாங்கல்யத்தை பத்தி கேக்குறீங்க. அதுவும் லேடிஸ் வந்து ரொம்ப டீசெண்டா கேட்பாங்க. அவருக்கு முன்னால நான் போயிருவேனா அப்படிம்பாங்க. எனக்கு ஒரு செகண்ட் முதல்ல சிரிப்பு வரும். அவங்க கேட்கறதுல எந்த விதத்துலயுமே தவறு கிடையாது. பேசிக்கா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அந்த உண்மை, அந்த அஃபெக்ஷனும் ஒரு லவ்வோ ஒரு கேரோ எக்ஸ்ட்ரீமா இருக்கும்போது இந்த கேள்வி சகஜம். இது வந்து யதார்த்தமான விஷயம். ஆண்களுக்கு பயம் வரும், மனைவி தனக்கு முன்னால போயாச்சுன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, தனக்கு அப்புறம் வயதான காலத்துல கேர் இருக்காது. இது எதுவுமே நான் குத்த சொல்ல வரல. ஆனா இதை பிராக்டிக்கலா ப்ரெடிக்ட் பண்றது பாசிபிள் ஒரு 0.001% கூட கிடையாது. எப்பெல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு பயம் வருதோ, இல்ல ஏதோ ஒரு அஸ்ட்ராலஜர் ஏதோ ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டாரு, அன்னையில இருந்து நீங்க கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நான் 2030ல உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நபருக்கு கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டேன்னா, நீங்க 2025 ஜூலைல இருந்து you will start counting minutes and days and months and hours and years count பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம ஈஸியா அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் பிரபஞ்சம் நம்ம எதை ஆள் மனசுல அழுத்தமா பதியிறமோ அதை கொடுத்துட்டு போயிருவோம் ரொம்ப ஈஸியா. சோ அதை என்னைக்குமே மனசுல வச்சுக்காதீங்க. எப்பெல்லாம் ஒரு நெருங்கிய நபரை பத்தின ஒரு பயம் வருதோ, இந்த நபரை ஒரு அவங்க உயிர் மேல ஒரு பயம், அவங்க விபத்துல ஏதாவது ஆயிடுமோன்னு ஒரு பயம், ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்கும் பாத்தீங்களா? தசாபுத்தி கோச்சாரம் மாறும்போதோ சிலருக்கு தோணும் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதுக்கு ஏத்த மாதிரிதான் யாரோ ஒருத்தர் வந்து ஃபயர் போடுவாங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல மட்டும் என்ன பண்ணுங்கன்னா, நான் சொல்ற சில பேட்ச் ஃப்ளோ டிராப்ஸ் வாங்கிக்கோங்க. அதுல ரொம்ப முக்கியமானது ஆஸ்பென். எப்ப என்ன எது நடக்கும்னே தெரியாது. ஆனா நடக்காத ஒரு விஷயத்த, எப்படி நடக்கும்னே தெரியாத விஷயத்தை பத்தி பயம் இருக்கு, என்னன்னே தெரியாத ஒரு விஷயத்த பயம் இருக்குன்னா ஆஸ்பென். ரெண்டாவது ரெஸ்கியூ ரெமெடி. எப்பேற்பட்ட ஒரு பீடான பெயினா, எப்பேற்பட்ட பெயினோ இல்ல எப்பேற்பட்ட ட்ராஜடி, ஃபியர், பேனிக் எதா இருந்தாலுமே ரெஸ்கியூ ரெமெடி வெளியே எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணிரும். அடுத்தது red chestnut, bothering about others, அடுத்தவங்களை பத்தி ரொம்ப கவலைப்படுறது ரெட் செஸ்நட். இந்த ஹேபிட்டை பிரேக் பண்ணணும்னா வால்நட், ஜென்ஷன். இந்த டிராப்ஸ் உங்களுக்கு நான் மெசேஜ் கையில வர மாதிரி நான் பண்றேன். சோ அது கீழே டைப் ஸ்க்ரால்ல வர மாதிரி பண்றேன். இந்த டிராப்ஸை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நபரை பற்றின ஒரு பயம், அவங்க டிராவலே போறாங்க, லாங் டிஸ்டன்ஸ் போறாங்க, ஏதாவது பிரச்சனையா இருமோன்னு பயம் வருது, ஒருத்தர் உயிரை பத்தி ஒரு பயம் வருது அப்படின்னா நீங்க இமீடியட்டா இந்த டிராப்ஸ் எடுத்துக்கோங்க. பில்ஸா கிடைச்சாலும் சரி, டிராப்ஸா கிடைச்சாலும் சரி, குடிக்கிற தண்ணியில இந்த ஒரு பாட்டில் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 10 சொட்டு விட்டுக்கோங்க. ஹோல் டே கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டே இருங்க. சிப் சிப் சிப்பா குடிச்சிட்டு ஒரு 250 ml பாட்டில் எடுத்தா கூட போதும், 300 ml பாட்டில் எடுத்தா கூட போதும்.
ஒரு அடுத்த ஒரு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஒன்று சொல்றேன். அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை சேன் பண்ணீங்கன்னா இந்த தாட்ஸ் வந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. Wolf together change now divine order. Wolf together change now divine order. Wolf together change now divine order. இது ரிப்பீட்டடா சொல்லிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்ல இருந்து வெளியே வந்துருவீங்க. மரண பயம் தேவையற்றது. மரணம் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள இல்ல. இதெல்லாம் வந்து கெஸ் கூட பண்ண முடியாது, அனுமானிக்க முடியாத விஷயம். மாற்றம் உங்களுக்குள்ளதான் வரணும். நீங்க தான் அதை மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, நீங்க தான் அட்ராக்ட் பண்றீங்கிறது தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அந்த பயம் உங்களுக்குள்ள வருமா? சரணாகதி மோடுக்கு போயிடணும். படைச்சவனுக்கு தெரியும் அந்த சோலோட லாஞ்சிட்டிவிட்டி எவ்வளோ, எப்ப அந்த சோலோட கர்மால இந்த ஜென்மத்துல கழியுது, இதுக்கு மேல நீ புதுசு ஒண்ணு புதுசா கிரியேட் பண்றதுல ஒண்ணுமில்ல கிளம்புன்னு சொல்லி பிரபஞ்சம் தான் ஒருத்தரை வெளியே எடுக்கும். அந்த இறைவன் தான் அந்த உயிரை வந்து வெளியே அனுப்பணும். அதுக்குண்டான எஃபர்ட்ஸை போடணும். நீங்க எந்த எஃபர்ட்ஸுமே போட்டுற வேண்டாம் தயவு செய்து. சோ எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்றதுக்கு ஒரே ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க எப்பவுமே, வேற ஒண்ணுமே வேண்டாம். நீங்க என் புருஷன் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், என் வீட்டு நாய்க்குட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கறது பிரார்த்தனை எல்லாம் விட்டுட்டு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு நீங்க நினைச்சு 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 மனமுருக மனமுருக சொல்லிக்கிட்டே இருங்க. ரத்தத்துல கதை கலக்கணும். இது ஊராங்குழந்தை ஊட்டி வளர்த்தா தன் குழந்தை தானே வளரும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மற்ற உயிர்கள் சந்தோஷப்படுறதுக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கீங்களோ, இங்க உங்களை சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு வரும். ஸ்டில் பிறந்தால் இறப்பாங்க. சோ இரவா நிலையை நோக்கி போறது தான் எல்லாருமே ஒரு எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோம். பிறவா நிலை வேண்டான்னு ஒருத்தர் எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோம். சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள இல்லைங்கிறனால ஒரே பிரார்த்தனை வச்சுக்கோங்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு. ஏன்ட்ட திருப்பியும் இவங்களோட ஆயில் எவ்வளோ என்னோட ஆயில் எவ்வளோன்னு கேட்காதீங்க. அல்டிமேட்டா சொல்ல வந்தது அவ்வளவுதான். அது தெரிஞ்சா வாழ்நாள் நிம்மதி போயிடும். So may the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more compassionate. Universe always has your back. ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று பண்ணணும். அது சிவசக்தியோடது இப்ப சொல்லிட்டுமா? இவனை காமி, சிவசக்தி காமி. இவனுக்கு திருப்பியும் உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் சிவசக்திக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அவ மீனுக்குட்டி, மீனு வந்து உலக புகழ் பெற்றவள். இவனுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் இல்லைங்களா, உங்களை மால்ல இருந்து கீழே தூக்கி போட்டாங்க. ஆல்ரெடி 2 சர்ஜரி இந்த 2 கால்லையுமே பண்ணியாச்சு. இதுல இந்த லெக் மட்டும் சர்ஜரி வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வுல ஒரு நாளைக்கு 23.5 மணி நேரம் தூங்குறான். மிச்சம் அரை மணி நேரம் மீனு கூட விளையாடுறதுக்கு யூரின் மோஷன் போறதுக்காக மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்றான். இப்படி அப்பப்ப இப்படி பல்ல வச்சுக்கிட்டு வருவான் விளையாடுறதுக்கு, அப்பப்ப இப்படிதான் பண்ணுவான். சோ இவனுக்கு இந்த திருப்பி ஒரு கரெக்ஷன் சர்ஜரி இந்த லெக்ல பண்ணுங்க பாருங்க, இந்த லெக்ல பண்ணணும். சோ நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ணலாம், ஒன்னும் குறைஞ்செல்லாம் போயிட மாட்டேன். நீங்களும் இந்த புண்ணிய பலன்கள்ல பங்கெடுத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்குண்டான ஒரே ஒரு ஹெல்ப் நான் உங்களுக்கு Yami at SBI, YAAMIE at SBI இந்த QR, இந்த UPI ஐடிக்கு உங்களால என்ன தட்சணை போட முடியுமோ இந்த குழந்தையோட சர்ஜரிக்காக பெங்களூர்ல கியூரேட்டிவ் பெட் ஹாஸ்பிட்டல் தான் நடக்க போகுது. ஸோ மேபி இன்னொரு 15 டேஸ் பிளேட்லெட்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக உண்டான சிறப்பெல்லாம் கொடுத்துட்டு சர்ஜரி நடக்கும். ஒரு 40,000 இருந்து 50,000 வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் சர்ஜரி காஸ்ட்.
ஸோ இதுக்குண்டான சர்ஜரி எல்லாருமே உங்களால எவ்வளவு முடியுமோ உங்க தகுதிக்கேற்ற மாதிரி நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த புண்ணிய பலன்கள் அத்தனையும் உங்களையும் அத்தனையும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் வந்து சேரட்டும். விருச்சிகம் பாசிட்டிவ் உங்க லைஃப்ல ஆக்டிவேட் ஆகட்டும். ராகு உங்க ஜாதகத்துல பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகட்டும். செவ்வாயும் சனியும் உங்க ஜாதகத்துல ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த குழந்தைக்கு உங்களோட பிளெஸிங்ஸ் அண்ட் ப்ரேயர்ஸையும் கொடுங்க. Love you all. இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, விட்டு விட்டு சொல்றேன்னா, இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, வர்ற 27ஆம் தேதி சென்னையில கன்சல்டேஷன். நான் அன்னைக்கு டைரக்டா உங்களை எல்லாரையும் சந்திக்க இருக்கேன். ஸோ அன்னைக்கு டைரக்ட் கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க சென்னையில வந்து என்ன சந்திக்கலாம். அதுக்கான டீடைல்ஸ் வந்து நீங்க கவிதாட்ட கேட்டுக்கலாம். 7373092818க்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா என்னோட அவைலபிலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிடும். எப்போ எந்த ஸ்லாட் உங்களுக்கு அலௌட் ஆகுதுன்னு தெரியும். ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்லாட்ஸ் தான் இருக்கும். ஏன்னா நான் வேற ஒரு விஷயத்துக்காக நான் வரேன். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சென்னை கிளைண்ட்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்படுறேன். ஸோ சென்னையில் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா வாங்க, சென்னையில சந்திக்கலாம். Thank you, love you all, stay blessed and get the blessings of the voiceless also. Siva, இங்க பாத்து, இங்க பாரு, அவங்களை எல்லாம் பார்த்து பிளஸ் பண்ணிடு. எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லிடு. எல்லாரும் நல்லா இருக்கணும். மிக்க நன்றி. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இனிமே சப்போர்ட் பண்ண போறவங்களுக்கும் என்னோட ஆசீர்வாதம். பைரவரோட பிளஸிங்ஸ் எப்போ உங்களுக்கு கிடைக்கட்டும்.